நம்ம சத்யாவின் குளு குளு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா Rs 6000 மதிப்புள்ள 4 Chairs ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
உண்மை எப்படி பயத்தை கிளப்பி விடும்னா அழகா பார்த்துட்டு இருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து நான் அத்தனை பேர், மந்திரியிலேருந்து மினிஸ்டர்ஸ்லேருந்து பேச்சாளர்கள்லேருந்து கடைசி இருக்கிற தொண்டர்கள் வரைக்கும் எல்லாரும் இன்னைக்கு என்னை பத்தி பேசிட்டு இருக்காங்க, வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. பழைய ட்வீட் ஏதோ பேசினது, ஏதோ ஒன்று சொன்னது, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. நான் எதுவுமே டிலீட் பண்ணாம இருக்கேன். எல்லாமே என்னுடைய சோஷியல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. நான் பேசும்போது ஒரு ஐடி விங்கோ இல்ல ஒரு வார் ரூம் வச்சுட்டு நான் பேசுறது இல்ல. நேருக்கு நேர் பேசக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கு. அதுதான் இப்போ பண்றேன். எத்தனை பேர் எனக்கு எதிராக, எனக்கு எச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்க்ளூடிங் திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கிற ஒரு மினிஸ்டர் மேற்கொண்டு நான் ஒரே விஷயம் சொல்ல விரும்புறேன். ஏன் அவ்வளவு பயந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? குஷ்பு பேசினா அவ்வளவு பயமா? ஏன்னா குஷ்பு உண்மை பேசுவா, தைரியமா பேசுவா. நான் பேசினதுக்கு தவறாக அர்த்தம் எடுத்துக்கிட்டு அது மட்டும் மக்கள் மத்தியில போடுறதுக்கும் நீங்க ஒரு திசை திருப்பறதுக்கான ஒரு வேலை செய்யறதுக்கும் குஷ்பு இங்க உட்காரல. அது உங்களுடைய வேலை. ஏன்னா உங்களுடைய எந்தெந்த வகையில நீங்க மக்கள் ஏமாத்திருக்கீங்க, எந்தெந்த வகையில மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க, ஏமாத்திட்டு வருவீங்க, அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரே விஷயம் சொல்ல விரும்புறேன். டாஸ்மாக் குறைப்பீங்களா, குறைக்க மாட்டீங்களா? இது நீங்க சொன்னது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது, உங்களுடைய யூத் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னது. நாங்க வந்து டாஸ்மாக் குறைப்போம். குறைப்பீங்களா, குறைக்க மாட்டீங்களா? 3500 கிலோகிராம் 2000 கோடி வர்த் ட்ரக்ஸ் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் உங்க கட்சிக்காரனுக்கு கிட்ட இருந்து. அப்போ அதுல உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை நீங்க சொல்லலாம். டாஸ்மாக்ல செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு ஜெயில இருக்கிறாரு, அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னா சொல்லலாம். பழைய ட்வீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நீங்க போடணும், பழசு பேசினதெல்லாம் நீங்க எடுத்து போடணும்னா அது உங்களுடைய டிஎன்ஏ நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்ப இருக்கிற கரண்ட் இஷ்யூஸ் பேசுறதுக்கும் உங்ககிட்ட எதுவுமே இல்லை. மக்களுக்கு என்னதை செஞ்சிருக்கோம், என்ன செஞ்சுட்டு வரோம், அது மட்டும் சொல்லுங்களேன். அது சொல்றதுக்கு தைரியம் உங்களுக்கு இல்லை, இருக்கும் இருக்காது. ஏன்னா திமுக பத்தி எனக்கு நல்லா தெரியும். அந்த தைரியம் உங்க தலைவனுக்கும் இல்லை, அந்த தைரியம் உங்களுக்கு யாருக்குமே இல்லை. குஷ்பு எப்பவுமே நேரடியா தான் பேசுவா. சுத்தி வளைச்சு மூக்கு இப்படி பிடிக்காம சுத்தி வளைச்சு பேசுற பழக்கம் குஷ்புக்கு கிடையாது. தான் இன்னைக்கு சொல்றேன். நீங்க வந்து தாய்மார்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு நீங்க வந்து 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக டாஸ்மாக் குறைச்சிங்கன்னா அவங்க பல ஆயிரம் வந்து சேமிச்சு அவங்க குடும்பத்தை நல்லபடியாக சந்தோஷமாக தலை நிமிர்ந்து அவங்களால அந்த குடும்பத்தை நடத்த முடியும். இதுதான் விஷயம் தான் நான் சொன்னேன். இதை திசை திருப்பிட்டு நீங்க மக்கள் கிட்ட பெண்களை கேவலப்படுத்த மாதிரி நான் பேசியிருக்கேன் சொல்றீங்க. பெண்களை கேவலப்படுத்துறது, பெண்களை அவதூறமா பேசுறது, பெண்களை பத்தி தப்பான ஒரு விஷயத்தை பரவுறது, இது திமுகவுடைய டிஎன்ஏ.
குஷ்புவோட எடி எனக்கு கிடையாது. திமுகல இருக்கும்போது பார்த்துருக்கேன், வெளியில வந்ததுக்கு அப்புறம் பார்த்துருக்கேன், இப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் குஷ்புக்கு காட்டாதீங்க. நான் தவறு பண்ணா சின்ன குழந்தை இருந்தாலும் கீழே விழுந்து மன்னிப்பு கேட்பேன் நான் தவிர நான் வந்து பயந்துட்டு ஓடிட மாட்டேன். அண்ட் மறுபடியும் சொல்றேன், அரசியல் நாகரிகம், மேடை நாகரிகம், தைரியமா பேசக்கூடிய விஷயங்கள் முன்னு வச்சு தைரியமா பேசணும். இது எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தது என்னுடைய ஆசான் டாக்டர் கலைஞர். அதை நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்க. ஆனா நான் மறக்கல, மறக்கவும் மாட்டேன். அப்போ ஒருவேளை நான் தப்பா பேசியிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை என்ன சுத்தி காட்டாதீங்க. எங்க சுத்தி காட்டணும் அதை நீங்க நினைச்சு பாருங்க. ஆனா சொல்லி கொடுத்த விஷயங்கள் என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். என்னுடைய மாதா பிதா குரு தெய்வம் நான் சொல்லுவோம். என்னோட குரு எனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரோ அதை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். அவர் வந்து அவமானப்படுத்த மாதிரி, அவர் வந்து கேவலப்படுத்துற மாதிரி என்னைக்கும் பேசியிருக்கவும் மாட்டேன். அது எனக்கு தெரியாது. ஆனா உங்களுடைய புது தலைவனுக்கு கீழே நீங்க எல்லாரும் இப்படி பேசணும் வேற கட்டாயம் இருக்கு, அதுவும் எனக்கு புரியுது. ஸோ உங்க மேல எனக்கு கோபம் கிடையாது, ஆனா பரிதாபமா இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துல எல்லாருக்கும் ஆமா சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. நீங்க இவ்வளோ வேலை செய்யறதுக்கு பதிலாக ஒரே விஷயம், நாங்க இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோம், ஆமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இவ்வளோ பணம் வந்தது, அது வச்சுட்டு நாங்க இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கோம், பிரதமர் மோடி அவர்கள் இவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுத்திருக்கிறாரு, அதனால்தான் அந்த நல்ல திட்டங்கள் மக்களுக்கு சேர்த்திருக்கோம், மக்கள் கிட்ட கொண்டு போயிருக்கோம், அதை சொல்லுங்க. ஆனா அதை சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அதை சொல்றதுக்கு, உண்மை பேசுறதுக்கு தைரியம் வேணும். தைரியம் பொறுத்த வரைக்கும் அது உங்களுடைய லிஸ்ட்ல இல்லை. திராவிட முன்னேற்ற கழகமும் தைரியமும், ஆமா கல் தூக்கி வீசுவீங்க, புடவை பிடிச்சி இழுப்பீங்க, பெண்களை வந்து கேவலமா பேசுவீங்க, அவங்கள வந்து கீழ்த்தனமா நடந்துக்குவீங்க, அது எல்லாமே பண்ணுவீங்க. ஆனா பெண்கள் ஒரு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்துக்கு கொண்டு போய் அங்க அழகு பார்க்கணுங்கிறது ஒரு எண்ணம் DMKக்கு சுத்தமா கிடையாது. ஸோ நீங்க ரிலாக்ஸ்டா இருங்க. நான் என்ன செய்யணும் நான் செஞ்சுட்டு இருக்கேன். என் மக்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பெண்களுக்காக நான் போராடிட்டு இருக்கேன், பெண்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேன், தைரியமா அவங்களுக்கு பக்கத்துல நின்னுட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமா இருக்கேன்னா என் ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும்.
இல்லை, விளக்க காணொலியை பார்த்தவங்க அவங்க பேசின காணொலியை நீங்கள் பார்த்துருக்கலாம் இல்லையா? நான் பார்த்தேனே, அதில் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த வார்த்தையை நான் திருப்பி சொல்ல விரும்பலை. நீங்கள் பிச்சை போடுற மாதிரி போட்டாலும் உங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டான்ற வார்த்தை இருந்தது, தெளிவாக அதில் இருந்தது. அதனால் அவங்க நீங்கள் அதை பழைய வீடியோ ஒன்றும் மறைக்க முடியாது. எல்லா இடமும் எல்லார் கையிலையும் அந்த வீடியோ இருக்குது. திமுகவினர் திசை திருப்புறான்னு சொல்கிறது உண்மை இல்லை. பொதுமக்கள் எல்லாமே அந்த அவங்களுக்கு எதிர்த்து இந்த மகளிர்கள் அத்துணை பேரும் எப்படி எங்களை இழிவுபடுத்தலாம் என்று கூறி எல்லாருமே திரண்டு எழுந்துள்ளனர் குஷ்புக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக. அதுதான் உண்மை.
மேம், ஒரே ஒரு கேள்வி மேம். இப்போ வந்து
டாஸ்மாக் ஏன் வந்து க்ளோஸ் பண்ணாம அதை ஏன் வந்து முன்னாடியே சொன்னீங்க, மூடணும்னு ஏன் மூடாம இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க.
மைக் இல்லைன்னா வேற பதில் சொல்லுவேன் நான்.
நம்ம சத்யாவின் குளு குளு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா Rs 6000 மதிப்புள்ள 4 Chairs ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.